அத்தடங்குடகத் சசீந்திர ரிமாண்ட் என்பதாக அந்த பத்திரிகை இது தொடர்பான செய்தியை தர, சசீந்திர ரிமாண்ட் அனவசர பில்டிமக்கட்ட லக்ஷ அசுவட்டாக்க வந்தி அரங் என்பதாகவே இந்த தகவல் லங்காதீப பத்திரிகையில் தரப்படுகிறது. சசீந்திர ராஜபக்ஷ சட்டவிரோதமான ஒரு கட்டிடத்துக்காக வேண்டி எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் நஷ்டஈட்டினை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்பதான குற்றச்சாட்டு அவர் மீது இவ்வாறு சுமத்தப்பட்டிருக்கிறது. மௌபிம பத்திரிகையும் இது தொடர்பான பிரதான தலைப்புச் செய்தியினை கொண்டு வந்திருக்கிறது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியல் வைப்பதற்கான உத்தரவு இதன் மூலம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதியின் சட்டத்தரணிகள் முன்வைத்த விடயங்களை ஆராய்ந்ததன் பின்னர் கொழும்பு பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இந்த உத்தரவினை இவ்வாறு பிறப்பித்திருக்கிறார். மகாவலி அதிகார சபைக்குட்பட்ட செவனகல கிரிஹிப்பாவெவ பிரதேசத்தில் அமைந்துள்ள காணியில் சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள காணி உள்ளிட்ட பல்வேறு சொத்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற மக்கள் போராட்டத்தின் போது சேதமடைந்துள்ளன. அந்த சொத்துகளுக்காக நட்டஈடு செலுத்திய போது அது மகாவலி அதிகார சபைக்கான சொத்து என்று தெரிவித்து குறித்த நட்டஈடு தொகை நிராகரிக்கப்பட்ட நிலையில் அதற்கெதிராக இழப்பீடு தொடர்பான அலுவலகத்தின் அடிப்படையில் செயற்பட்ட ஒரு சில அரசு அதிகாரிகள் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அச்சுறுத்தல் விடுத்ததாக சசீந்திர ராஜபக்சவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று நட்டஈட்டு தொகையை பெற்றுக் கொண்டதன் ஊடாக ஊழல் என்ற தவறை இழைத்தமை மற்றும் சூழ்ச்சி செய்தது மாத்திரமல்லாமல் இந்த சொத்தை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணியில் முன்னெடுத்துச் சென்றதால் மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான சொத்தொன்றை சட்டத்துக்கு புறம்பாக பயன்படுத்தியதன் ஊடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தெட்டாம் இலக்க சட்டத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பன்னிரெண்டாம் இலக்க திருத்தச் சட்டத்தினூடாக பொதுச்சொத்து என்ற தலைப்பில் முன்னெடுக்கப்பட்ட குற்றம் தொடர்பில் ஐந்து ஒன்று உறுப்புரையின் அடிப்படையில் தண்டனை வழங்கக்கூடிய தவறு தொடர்பில் சசீந்திர ராஜபக்ஷ இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவுடன் நேற்று வாக்குமூலம் பதிவு செய்து கொண்டதன் பின்னர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதான தகவல் வெளியாகி இருக்கிறது.